முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலை சுவடிகள் மூலம் thuraiyur ongarakudil ஆசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ongarakudil ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1596. சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 11.02.2024 ஞாயிற்றுக்கிழமை. கந்த பெருமான் என் மகா சக்தியாக கலியினில் அவதாரம் எடுத்த அரங்கனே, செந்தூரான் யானும் உந்தனுக்கு சித்தி பல சூட்சமுமாய் நித்தம் நித்தம் அணுகி ஆற்றலாய் தர தருகவே அரங்கன் உன் சக்தி நிலை இன்னும் கூட அறிவிப்பேன் சுப்பிரமணியர் யானும் இனிதே வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது கலை திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் தை மாதம் 28ஆம் நாள் 11.02.2024 ஞாயிற்றுக்கிழமை தன்னிலே அரங்கனுக்கு ஆற்றல் கூட்டி தக்கபடி ஒவ்வொரு முழுமதியிலும் வகையில்லாத அதீத கலியின் இடர்கள் அத்தனையும் அகற்றி காத்து வரும் ஆற்றலை வரமாக தந்து வருகின்றேன். சித்தி தரும் உயர்வான அரங்கன் மார்க்கம் சிந்தை தெளிவு சிறப்பறிவு கூட்டி மக்களை காப்பதோடு இந்த கலியினில் மகாசக்தி சொரூபமாக கந்த பெருமான் யானே ஆளுகின்ற வண்ணமுடன் அற்புதம் கலியினில் நடத்த இருக்க வரவேற்று அரங்கன் அவதாரத்தை உலகோர் மகிழ்ந்து விழா எடுத்து இனிதே அரங்கனின் நாம ஜபத்தை போற்றி அறத்தை தடையற தொடர்ந்து செய்து வர வரமாக இந்த பேருலகம் வையகத்தில் ஞானவான்கள் ஆட்சி காலமாக ஞான ஆட்சி காலமாக மாறுதல் பெறும். ஞான அறிவுரை ஆசிமுற்றி சுபம்.